சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இப்போ வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் jaipur ஏர்போர்ட்டில் சூப்பர் ஸ்டார் செய்த செயலை தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அங்கே இருக்கக்கூடிய மீடியா பீப்புள், அங்கே இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ், இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து Rajinikanth அவர்கள் கேக் வெட்டி தன்னுடைய பிறந்த நாளை வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடிருக்காங்க. இப்போ இது மாதிரியான பண்பு இதெல்லாம் வந்து மற்ற நடிகர்கள்ட்டெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மற்றவங்களாம் சும்மா ஒரு ரெண்டு செகண்டு நின்று ஒரு செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு கூட யோசிக்கக்கூடியவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க நடிகர்கள் பிரபலங்களில். ஆனால் வந்து சூப்பர் ஸ்டார் அவங்க தனக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க, தன்னுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடுறதுக்காக ஒரு கேக் வெட்டுறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம போய் அதை வந்து நிச்சயமாக அதில் வந்து கலந்துக்கணும், ஒரு அஞ்சு செகண்டாவது நின்று அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிஸியான ஷெட்யூல் கூலி படத்தினுடைய படப்பிடிப்புக்காக தான் இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து jaipur போயிருக்காரு. Rajinikanth அவர்கள், அமீர்கான் அவர்கள் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் அங்கே வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நேரத்துலையும் அந்த பிஸியான ஷெட்யூல்லையும் அந்த jaipur விமான நிலையத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று அங்கே இருந்த மீடியா பீப்புள், ரசிகர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து கேக் வெட்டி இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு அதற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் வந்து அந்த இடத்த விட்டு வந்து போயிருக்காரு. இது வந்து நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள், மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதேமாரி இந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வெளிவந்த கூலி திரைப்படத்தினுடைய அந்த ஒரு சிக்கிட்டு வைப், அந்த ஒரு சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாளுக்காக வந்த அந்த ஒரு சின்ன கிளிம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விருந்தாக ரசிகர்களுக்கு அமைந்திருந்தது. இந்த சூப்பர் ஸ்டாருடைய அந்த டான்ஸு ஸ்டெப்ஸை பயங்கரமாக எடிட் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடல்களோடு அதை வந்து கோர்த்து மிக்ஸ் பண்ணி பயங்கரமாக சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணதையும் நம்ம வந்து பார்த்தோம். அது ஒவ்வொன்றுமே வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாகிருக்கு. எல்லாருக்குமே வந்து ஒரு திரும்ப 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 ஒரு வைபை ஏற்படுத்துகிற அளவுக்கு WhatsApp status, Facebook, Instagram reels எல்லாத்துலேயுமே ஒரு அதிரி புதிரி ஹிட் ஆகிருக்கு இந்த சிக்கிட்டு வைப் அப்படிங்கிறது. அதனால் முழு பாட்டு வந்ததுக்கப்புறமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன முன்னோட்டம் தான். அந்த வகையில் இப்போ சூப்பர் ஸ்டார் பர்த்டே இந்த ஆண்டு பிறந்த நாள் சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு பிறந்த நாளுமே சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கு நல்ல நல்ல ட்ரீட்டாக கிடைக்கணும் இப்போ கிடச்ச மாதிரி. அதுமாதிரி சூப்பர் ஸ்டாரும் தொடர்ந்து இதே மாதிரி அதே எனர்ஜியோடையும் அதே ஸ்பீடோடையும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தொடர்ந்து மக்களை வந்து மகிழ்விக்கணும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களையும், எல்லா மொழி பேசக்கூடிய மக்களையும் இப்போ எப்படி மகிழ்விச்சுக்கிட்டு இருக்காரோ ஐம்பது வருஷமாக அதே மாதிரி இப்போ நீங்கள் jaipur விமான நிலையத்தில் சூப்பர் ஸ்டார், மீடியா பீப்புள் இவங்களோட சேர்ந்து கேக் வெட்டி பொறுமையாக இருந்து கொஞ்ச நேரம் இந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு போயிருக்காரு. வேறு யாரிடமே பார்க்க முடியாத அந்த பண்பை சூப்பர் ஸ்டார்கிட்ட நம்ம பார்க்க முடியுது அப்படின்னா இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.